நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார், இன்றைக்கு திரும்புங்கள். நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றினார். அலியா, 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 அரணுக்கு திரும்புவோம். அலியா, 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 கர்த்தரை உயர்த்துவோம். அலியா, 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 அரணுக்கு திரும்புவோம். அலியா, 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 கர்த்தரை உயர்த்துவோம்.
எழுதி வச்சுக்க, இந்த மூணாவது நாள்ல ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, அடுத்த வருஷத்துல நீ தலையா இருப்ப, வாலாக்காமல் உன்னை தலையாக்குவேன்னு சொன்ன அந்த வார்த்தைய இயேசு சாமி உன்னை தலையா உட்கார வச்சிருக்கிறத உனக்கு காட்ட போறாரு. என் அன்பு சகோதரனே, சகோதரிய, பிள்ளைய, தாயாரே, இந்த வெளிப்பாடு உனக்கு சொல்லுகிறேன். அடுத்த வருஷத்துல இதே வாசல் சொல்ல போறேன், கர்த்தர் என்னை தலையாய் மாற்றினார், இயேசு என்னை தலையாய் உயர்த்தினார், இயேசு என் பேரை சொல்ல வைத்தார், இயேசு என்னோடு கூட வந்து பெரிய காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா. சுமக்க முடியாம கஷ்டப்படுறேன், தாங்க முடியலன்னு சொல்லி வேதனைப்படுறேன், என்ன செய்ய போறேன்னு தெரியாம தவிக்கிறேன். என் அன்பு சகோதரியே, அவர் சொல்லுகிறார், நான் சுமக்கிறேன், நான் சுமக்கிறேன், உன்னை இளைப்பாறும் தலையான உட்கார வைப்பேன். நீ கீழே விழுந்து விழுந்து தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு வாலா இருக்கிறல்ல, உன்னை நான் தலையா மாத்துவேன், உன் பேரை சொல்ல வைப்பேன், நீ தலை நிமிர்ந்து நடப்ப, நீ தலை நிமிர்ந்து வருவ. நிமிர முடியாத வாழ்க்கைய, கசப்பா வெறுப்பா போன வாழ்க்கைய இயேசு சாமி இன்னைக்கு தொடுகிறார். இயேசு சாமி இன்னைக்கு உன்னை தொடுகிறார். நீ போ விசுவாசத்தோடு, அடுத்த வருஷத்துல நீ சாட்சியா வருவ, தலை நிமிர்த்தப்பட்டிருப்ப, தலை உயர்த்தப்பட்டிருப்ப, பேர் சொல்லப்பட்டிருப்ப, வாழ்க்கை சிறப்பட்டிருப்ப.
இன்றைக்கு திரும்புங்கள். பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார்.
நன்றி ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள நாமம் எங்க மேல மகிமைப்படுகிறது.
நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார்.
எல்லா துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த மூன்றாம் நாளிலும் அப்பா பிரயாசப்பட்ட பிள்ளைகள் ஆதாரம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க நன்றி சொல்கிறோம்.
அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றினார்.
துதிகன மகிமையா உமக்கே எடுத்து மீட்பர் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.